வணக்கங்க அனைவருக்கும். நான் இப்போ எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, நம்மளும் யூடியூப்பில் எப்படி சம்பாதிக்கலாம், அதுக்கு என்னென்ன வழிமுறைகள், அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகிறது, ஸோ இந்த விஷயங்கள் பற்றி தான் நான் வந்து சிம்பிளாக வந்து உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். என்னடா அக்கா வந்து எடுத்தோடனே வந்து சம்பாதிக்கிறத பற்றி பேசுகிறாங்க யூடியூப்பில், இவங்க ரொம்ப சாதிச்சிட்டாங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்காதீங்க. எல்லாருமே வந்து பேசிக்கில் தான் இருக்கோம். நம்மளும் எல்லோரும் சாதிக்கணும், நல்ல ஒரு டைமிங் வரணும்ல எல்லாத்துக்குமே. ஸோ இருந்தாலும் நம்மளோட டேலண்ட்டு, நம்மளோட ஸ்கில்ஸ் இதெல்லாம் வச்சு நம்மளும் கொஞ்சம் முன்னுக்கு வரணும். எல்லோரும் மாதிரியும் நம்மளும் வந்து ரிச் ஆகணும், ரீச் ஆகணும், சரிங்களா? அதுக்காண்டி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து எல்லா பெரிய பெரிய யூடியூபர்ஸும் சொல்கிற விஷயம் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் சில சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க என்னென்னு. ஸோ இதில் வந்து நிறைய பேர் நிறைய கன்ஃபியூஸ் ஆகிடுறீங்க. ஆனால் வந்து நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, இதை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடுங்க. வேணுங்கிறவங்க ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இடையில இடையில கட் பண்ணி கட் பண்ணி போயிடாதீங்க. ஏன்னா நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு தெரியாமல் போயிடும், என்ன சொல்ல வரேன்னே தெரியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நான் போடுற வீடியோங்கள் எல்லாத்தையுமே அனைத்தையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், சரிங்களா? என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, இப்போதைக்கு நீங்கள் வந்து யூடியூப்பில் சாதிக்கணும், சம்பாதிக்கணும், மற்றவங்க மாதிரி நம்மளும் வந்து நிறைய பெரிய அளவில் ரீச் பண்ணணும், மக்கள் வந்து நல்லா போய் போய் சேரணும், மக்கள்கிட்ட வந்து அனைவரும் போய் சேரணும், நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் போய் சேரணும் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் வந்து ஓடிகிட்ருக்கு மைண்டில். ஸோ அந்த விஷயம் வந்து நல்லபடியாக அவங்களுக்குள்ளே போகணும். இப்போ இவங்களா யூடியூபர்ஸ் அப்படிங்கிற மைண்ட் செட் வரணும் அப்படிங்கிற மாதிரி யூடியூபர்ஸ்லாம் மைண்டில் வச்சுருக்கீங்க. ஆனால் இருந்தாலும் நம்மளால் முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு உங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே உள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ட் நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு திங்கிங்க்கு வாங்க, சரிங்களா? அதனில வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒரு 5 டிப்ஸு சொல்கிறேன் இந்த வீடியோவில். 5 டிப்ஸுமே என்னென்ன டிப்ஸு, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். யூடியூபர்ஸ் அனைவரும் பார்க்க வேண்டிய டிப்ஸு, என்ன செய்யணும், ஒரு வீடியோ வந்து மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகும்னா அதுக்கு என்ன பண்ணணும், அந்த ஒரு டிப்ஸை தான் நான் சொல்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஆஸ் யூஸ்வலாக எல்லாருமே போடுறாங்க. அதை பற்றி எதுவும் சொல்கிறதுக்கு no more questions, answers no, ஓகேங்களா? பட் வந்து வீடியோஸ் கிளிப்பிங் நம்ம போடுறோம்னா அது வந்து குறைஞ்சது வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து 10 மினிட்ஸ்க்கு மேலே இருக்கணும், சரிங்களா? 10 மினிட்ஸு ஒரு பெரிய லென்த்து வீடியோவாக போடுங்க. அந்த லென்த்து வீடியோவில் கண்டென்ட் வந்து என்னவா தரமாக இருக்கணும், சரிங்களா? அந்த கண்டென்ட்டுங்கிறது வந்து தரமான கண்டென்ட்டாக இருக்கணும். இல்லை குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள், ஆஸ் யூஸ்வல் நடக்கிற விஷயங்களை கூட எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரியுமே நீங்கள் ட்ரை பண்ண. நம்ம எடுக்கிற விஷயம் வந்து கரெக்டாக இருக்கணும், அது மக்கள் நல்லா ரீச் ஆகணும். எல்லோரும் செய்கிற விஷயத்த நம்மளும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்கணும். எல்லோரும் ஓகே செய்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, உதச்சிக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே நடக்கிற அத்தனையுமே போடுறாங்க, அதெல்லாம் வந்து பாப்புலர் ஆகிடுது. நம்ம போட்டோம்னா நம்ம ரொம்ப டீசென்ஸாக போடுறோம், ஆனால் அது ரீச் ஆக மாட்டேங்குதுன்னா மக்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட. அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதை போடுங்க, சரிங்களா? அதை போடுங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, உங்களுக்கு டான்ஸ் தெரியுமா? ஸ்போர்ட்ஸில் ரொம்ப நீங்கள் இதாக இருக்கீங்களா? இல்லை காமெடி நல்லா தெரியுமா? இல்லை கோமாளி மாத்தனமான வேலைகள்லாம் பண்ணுறாங்களே, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா வருமா? அதெல்லாம் மக்களை வந்து சிரிக்க வைக்கிற ஒரு விஷயம். கவலையாக வந்து உட்காந்துருக்கவங்கள பார்த்தாங்கன்னா யூடியூப்பை திறந்தா ஒரு மனசு ரிலாக்ஸ் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய தெரியுமா? உங்களால் முடியுமா அப்படிங்கிறது உங்களுக்கே தோராயமாக தெரியும்ல. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து யூடியூப்பில் போடுங்க, நல்ல ரீச்சஸ் ஆவீங்க, மக்களும் உங்களை வந்து வரவேற்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு மூணாவது டிப்ஸ் என்னென்னா, உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் வேணுங்க உங்களுக்கு. ஆணாக இருந்தால் பெண் சப்போர்ட்டு, பெண்ணாக இருந்தால் ஆண் சப்போர்ட்டு. அதன் இல்லை உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேருடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். மூணாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, கண்டென்ட் போடுறீங்களே, அது என்ன கண்டென்ட்டு, அது எதுக்காண்டி போடுறோம், அந்த கண்டென்ட்டுக்கும் நீங்கள் கொடுக்குற டம்ளிங் சொல்கிறாங்கல்ல, முன்னாடி நம்ம என்ன போடுறோமோ அதற்கு உள்ள விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கணும், வீடியோக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களா. ஸோ அந்த கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன நீங்கள் தலைப்பு கொடுத்துருக்கீங்களோ அந்த தலைப்புக்கு தகுந்தது உள்ள விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோ வந்து கரெக்டாக ரீச் ஆகுங்க. எங்கே போகணும் என்ன ஆகும். அதனில வந்து நீங்கள் என்ன கண்டென்ட்டு போட்டிருக்கீங்களோ, நீங்கள் ஒரு கேட்டகரி செலக்ட் பண்ணுறீங்களா, அந்த கேட்டகரிக்கும் அந்த கண்டென்ட்டுக்கும் லிங்க் இருக்கணுங்க. அதை ரிலேட்டடு ஒரே இதாக வந்து அந்த வீடியோ வந்து ஒரு சேர வரணும் எல்லாமே. அதான் ரிலேட்டட் வீடியோன்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து ஸோ இதே மாதிரி தான் இருக்கும், இதை சார்ந்து தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த இது எல்லாமே ரீச் ஆகி வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கான்டாக்டில் போய் அவங்க அந்த யூடியூப் ஒய்டி ஸ்டுடியோன்னு சொல்கிறாங்கள, அதில் போயிட்டோம்னா டேக், அது ஸ்டார்ட்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதில் ஒரு காலம்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் என்ன கண்டென்ட்டை வச்சு போடுறீங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக, மியூசிக்காக, இல்லை பீப்புள் அண்ட் பிளாக்காக என்னன்னு இருக்குல்ல, அதை வந்து கிளியர் பண்ணி அதை போட்டுக்கோங்க. அதை வந்து டச் பண்ணிக்க அதை வந்து இது பண்ணிக்கோங்க. மியூசிக்காக இப்போ ஷார்ட்ஸ் போடுறீங்களா, மியூசிக் டைப் பண்ணுங்கள். இப்போ டான்ஸுங்க இருக்கா, டான்ஸை போடுங்க. இல்லை ட்ராவலிங் ஹவர்ஸ் போடுறீங்களா, இல்லை ஈவெண்ட்டுக்கு போகிறீங்களா, ஸோ அந்தந்த இது உங்கள் வீட்டில் என்ன செலிப்ரேட்டு ஈவெண்ட்டு, ஸோ அந்த மாதிரி வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு யூடியூப்பில் போய் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னால் உங்களோட யூடியூப் வந்து ரொம்ப லோவாக இருக்கிறது வந்து ஹையாக போகும். அதிக வியூவர்ஸ் வருவாங்க, அதிக சப்ஸ்கிரைப்ஸ் வருவாங்க. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் போடுற வீடியோஸ் எதுவுமே ரீச் ஆகலை அக்கா, எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க, இத்தனை நாளைக்கு எனக்கு 10 சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க, வியூஸ் எதுவுமே போகலை, 4 5 10 இப்படி தான் போகுது, ஒரு 50 கூட ரீச் ஆகலைக்கா அப்படின்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த வீடியோவை வந்து டெலீட் பண்ணிவிடுங்க. டெலீட் பண்ணுறப்ப எப்படி டெலீட் பண்ணணுன்னா, ஒரு நாளைக்கு 1 2 இது மாதிரி டெலீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்க வீடியோவை எடுத்து நம்ம வந்து எப்படின்னா அதை எடிட் பண்ணி போட்டாலுமே அது வந்து அந்தளவுக்கு ரீச் ஆகாது. வீடியோ வந்து எவ்வளோ தான் நீங்கள் வந்து ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். மற்றவங்களோட வந்து காப்பி அடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரீச்சபிள் ஆகவே ஆகாது, உங்களுக்கு காப்பி ரைட் விழுந்துடும். சரிங்களா? விழுந்துச்சுன்னா உங்களோட சேனல் ஃபுல்லாமே ஜீரோ ஆகிடும். சரிங்களா? ஸோ அதனால் அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. அது அட் அ டைம் வந்து அந்த வீடியோஸ்லாம் டெலீட் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு 1 2 அது மாதிரி பண்ணுங்கள். இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா ஒரு வீடியோ 2 வீடியோ, மார்னிங் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ இது போடுங்க. இல்லை ஒரு வீடியோ போட்டுக்கோங்க. ஷார்ட்ஸ்ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 3 ஷார்ட்ஸ் போடுங்க. அதுக்கு மேலே ஷார்ட்ஸ் வந்து போடவே போடாதீங்க. ஏன்னா வியூவர்ஸ் இருக்க மாட்டாங்க, வியூவர்ஸ் வர மாட்டாங்க. ஸோ 3 ஷார்ட்ஸு ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு டெய்லியும் போடுங்க. டெய்லி அப்டேட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்களோட நீங்கள் நினச்சது எதிர்பார்க்காதது உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள், எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் எல்லாமே நிறைய மெசேஜ் கொடுத்துருக்கேன். யூடியூப்பாக ஒரு பெரிய யூடியூபாக ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இதில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அதனால் இதை வந்து யாருமே வந்து ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நானும் ஒரு யூடியூபர் தாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட நான் இவ்வளோ கணிச்சு பேசிகிட்டு இருக்கேன். நம்மளும் மற்றவங்க மாதிரி முன்னுக்கு வரணும், வீடு வாசல்னு எல்லாம் கட்டி நம்மளும் டாப் லெவலில் போகணுங்க. அதுக்கான ஒரு விஷயந்தாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Bye, see you. Subscribe பண்ணுங்கள். அனைவரும் வந்து என் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ அப்பப்போக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்கும். அடிக்கடி நானும் வருவேன் லைனில். உங்களுக்கு எனக்கு ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும். சரிங்களா? Okay, bye, see you, tata.